ஹலோ குட்டி செல்லங்களா, நம்ம போன வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு முதல் பருவத்துக்கான எங்கள் தமிழ் என்ற பாடலுக்கான பொருளையும் அந்த பாடலையும் பார்த்தோம். அந்த வீடியோ தேவைப்பட்டால் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து எங்கள் தமிழ் அந்த பாடலுக்கான வினாவை தான் பார்க்க போகிறோம். Okay, question answer. Okay, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மதிப்பீடு. ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. நெறி என்னும் சொல்லின் பொருள் டேஷ். என்ன? நெறி அப்படின்னா வழி அப்படிங்கிறது மீனிங். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குறள் ஆகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். ஓகே, இந்த குறள் ஆகும் அப்படிங்கிறது லா வந்து எப்படி பிரியும் அப்படின்னா இல்லு கூட்டல் ஆ அப்படின்னு சொல்லி பிரியும். ஓகே, அப்போ ஆன்சர் ஆ, குறள் கூட்டல் ஆகும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கொஸ்டின் நம்பர் த்ரீ, வான் கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஓகே, இந்த இன் கூட்டல் ஓ எப்படி பிரியும், சேர்த்து எழுதும்போது எப்படி வரும் அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா, அடுத் அதுக்கான ஆன்சர் ஆ வானொலி. ஓகே, அடுத்த வினா பாருங்கள். நயம் அறிக. எங்கள் தமிழ் பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை எடுத்து எழுதுக. இந்த கொஸ்டினில் மோனை அப்படின்னா அவங்களே சொல்லிட்டாங்க என்னன்னு, முதல் எழுத்து ஒன்று போல் வலு வருவது. ஓகேவா, இது வந்து கொஸ்டின் நம்ம எக்ஸாம் அப்போ வந்து அது கொடுக்க மாட்டாங்க. மோனை சொற்களை மட்டும் எடுத்து எழுதுக அப்படி தான் கேட்பாங்க. ஆனால் நமக்கு இங்கே புக்கில் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க, முதல் எழுத்து ஒன்றி வந்தாவே அதுதான் மோனை. ஓகேவா, மோனைனா என்ன? முதல் எழுத்து ஒன்றி வருவது. அங்கே ரெட் அந்த ஆ ஆ கீழே பாருங்கள், எடுத்துக்காட்டுக்கு அது வந்து ஒரே எழுத்தாக வருதா? ஒரே எழுத்து தான் வரணும். ஆ ஆ அந்த வார்த்தைகளை தான் நம்ம எடுத்து எழுதணும். இந்த பாடலில் எப்படியெல்லாம் மோனை சொற்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க பாடலை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அருள் நெறி, அதுக்கு கீழேயே பாருங்கள் அதுவே அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேவா, முதல் எழுத்து ஒன்று போல் வருவது. ஓகேவா, இது வந்து அங்கேயே எக்ஸாம்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், கீழே கொல்லா கொள்கை, முதல் எழுத்து எப்படி இருக்குது? கோ, அதுதான் வருது. ஓகேவா, கீழேயும் கொள்கைக்கும் கோ தான் வருது. ஓகேவா, இதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். புரியுதா? அடுத்து பாருங்கள், அடுத்து கீழே பாருங்கள், எல்லா என்றும். அப்போ அந்த ஏ வந்து முதல் எழுத்து ஒன்று போல் வருது, அதனால இதை எடுத்து எழுதிக்கலாம். ஓகேவா? இது மோனை. அடுத்த லைன் பாருங்கள், அன்பும் அச்சம். இந்த வார்த்தைகளுக்கு முதல் எழுத்து ஆ தான் வந்திருக்கு, அதனால் இதுவும் மோனை தான். அன்பும் அச்சம் அப்படின்னு சொல்லி கூட நம்ம எழுதிக்கலாம். ஓகே, அங்கே ரெண்டு டேஷ் தான் கொடுத்துருக்கனால நம்ம ரெண்டு மட்டும் எழுதியிருக்கோம். புரியுதா? இப்போ இந்த கொஸ்டினில் வந்து நயமில் பார்த்தோம், மோனை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். ஓகேவா? முதல் எழுத்து ஒன்றி வருவது. முதல் எழுத்து வந்து என்ன எழுத்து அங்கே மேலே இருக்கோ அதுவே கீழேயும் இருக்கணும், அதுதான் என்னது? மோனை. ஓகே, அடுத்து வந்து பார்க்க போகிறது எதுகை. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், எங்கள் தமிழ் பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை எடுத்து எழுதுக. எதுகைனா என்ன? இரண்டாவது எழுத்து ஒன்று போல் வருவது. சரியா? செகண்ட் லெட்டர் வந்து சேமாக வரணும், அதுதான் வந்து எதுகை. புரியுதா? எடுத்துக்காட்டுக்கு அவங்களே அவங்களே கொடுத்துருக்காங்க பாருங்கள், அருள், பொருள். இதுக்கு இரண்டாவது எழுத்து வந்து ரூ வந்து சேமாக வந்திருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்கள், பாடலில் எதுகை என்ன இருக்குன்னு பார்க்கலாம். தரலாகும், குரல் ஆகும். ஓகே, இந்த தரலாகும் குரல் ஆகும் அப்படிங்கிறதுல ரெண்டாவது எழுத்து ரா வந்து ஒன்று போல் இருக்குது. ஓகேவா? அதனால் இது வந்து எதுகை. அடுத்து பாருங்க, கொல்லா, எல்லா. இதுக்கு இல் வந்து ஒன்று போல வருது, அதனால் இது எதுகை. இப்போ மோனைக்கும் எதுகைக்கும் உள்ள வித்தியாசம், வேறுபாடு. ஓகேவா? டிஃப்ரென்ஸ் தெரியுதா? மோனைனா ஃபர்ஸ்ட் லெட்டர், எதுகைனா செகண்ட் லெட்டர். இப்போ அடுத்து தேர்ட் கொஸ்டின் வாங்க. எங்கள் தமிழ் பாடலில் இறுதி எழுத்து ஒன்று போல் வரும் இயைபு சொற்களை எடுத்து எழுதுக. ஓகேவா? சொற்களை தான் எடுத்து எழுத சொல்கிறாங்க. ஆனால் இயைபு சொற்கள், இயைபு அப்படின்னா என்னது? இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது. இயைபு எழுத்து அப்படின்னா, இயைபு சொற்கள் அப்படின்னா லாஸ்ட் லெட்டர் வந்து சேமாக வரணும். அங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தரல் ஆகும், குரல் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த கடைசி இம் வந்து சேமாக இருக்குது. ஓகேவா? அதுபோல் கடைசி எழுத்து வந்து சேமாக இருக்கு, அந்த வார்த்தைகளை சொற்களை எடுத்து நம்ம எழுதணும். ஓகேவா? புரியுதா? பாடலுக்கு வாங்க.
பாடலில் பாருங்கள், புகழாது, இகழாது, கடைசி எழுத்து வந்து தூள இருக்குது. ஓகேவா? இந்த ரெண்டு வார்த்தைகளை கூட எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, ஊக்கிவிடும், போக்கிவிடும். கீழே அடுத்த லைன் பாருங்க, அதில் இருக்கக்கூடியது இம் வந்து ஒரே மாதிரி இருக்கா? அடுத்து பாருங்க, வானொலியாம், தேன்மொழியாம். ஓகேவா? வந்து கடைசி எழுத்து வந்து இம் வந்து ஒரே மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, கடைசியில் அன்பும் அச்சம், அதுக்கும் இம் வந்து ஒரே மாதிரி இருக்குது. அது கூட எழுதிக்கலாம். ஏதாவது ரெண்டு மட்டும் நம்ம எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, குருவினா. தமிழ் மொழியின் பண்புகளாக நாமக்கல் கவிஞர் கூறுவன யாவை? இந்த பாடலில் வந்து நாமக்கல் கவிஞர் எது வந்து தமிழ் மொழியோட பண்பு அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கொஸ்டினில் கேட்குறாங்க. ஆன்சர் பார்க்கலாம். நம் தாய்மொழி தமிழ் வந்து அருள் வழிகள் நிரம்பிய அறிவை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு அறிவை தரக்கூடிய ஒரு மொழி தான் தமிழ் மொழி. ஓகேவா? அடுத்து பாருங்கள், கொல்லாமையை குறிக்கோளாகவும். கொல்லாமை அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து நான் செயல் நடத்தும் போது சொன்னேன். ஓகேவா? கொல்லாமைனா என்னன்னு. ஓகேவா? பாடலும் பொருளும் அப்படிங்கிற வீடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேவா? கொல்லாமையை நம்ம குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் நமக்கு உதவக்கூடியது. அப்படிப்பட்டது நம்மளுடைய தமிழ்மொழி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நம் தமிழ்மொழி அனைவரிடமும் அன்பு மற்றும் அறத்தை தூண்டக்கூடியது, அச்சத்தை போக்கி இன்பம் தரக்கூடியது, அப்படிப்பட்ட பண்புகளை கொண்டது அப்படின்னு சொல்லி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ் மொழியை கற்றவர்களின் இயல்பு. நம்ம தமிழ் மொழியை கற்றுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? நம்மளுடைய இயல்புகள் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கவிஞர் கூறுகிறார். அதுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்க்கலாம். தமிழ் மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டாங்க. ஓகேவா? ஒரு பொருளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கிட்ட புகழ்ந்து பேசவும் மாட்டாங்க. தமிழ் பேசுகிறவர்களாகிய நாம் இந்த இயல்புகளை கொண்டவர்களாகிய இருக்க வேண்டும். ஓகேவா? நம்மை போற்றாதவர்களையும் இகழ்ந்தும் பேச மாட்டாங்க, இழிவாகவும் பேச மாட்டாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிறுவினா. எங்கள் தமிழ் பாடலில் நாமக்கல் கவிஞர் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. ஓகே, இப்போ ஆன்சர் பாருங்க. நம் தாய்மொழியாகிய தமிழ் அருள் வழிகள் நிரம்பிய அறிவை நமக்கு தரக்கூடியது. அதுவே மக்களின் குரலாகவும் இருக்கிறது. அடுத்த பாயிண்ட் பாருங்க, தமிழ் மொழியை கற்றோர் ஒரு பொருளை பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்தும் பேச மாட்டாங்க, தங்களை போற்றாதவர்களை இகழ்ந்தும் பேச மாட்டாங்க.
அடுத்த பாயிண்ட் பாருங்க, கொல்லாமையை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதர்களும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவும். அப்படிப்பட்டது நமது தமிழ்மொழி. அடுத்த பாயிண்ட் பாருங்க, நம் தமிழ்மொழி அனைவரிடமும் அன்பும் மற்றும் அறத்தையும் தூண்டும். அஃதே அச்சத்தை போக்கி இன்பம் தரக்கூடியது. நம் தமிழ்மொழி தேன் போன்ற இனிமையானது அப்படின்னு சொல்லி கவிஞர் இந்த பாடலில் நமக்கு கருத்துக்களை கூறியிருக்கிறார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிந்தனை வினா. கவிஞர் தமிழை ஏன் தேனோடு ஒப்பிடுகிறார்? கவிஞர் வந்து ஏன் தேனோட தமிழை ஒப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேன் வந்து இனிமையானது, தூய்மையானது, சுவையானது, ஓகே, இன்பம் கொடுப்பது. அதுபோல் தமிழ் மொழியும் இனிமையானது, தூய்மையானது, சுவை மிக்கது, இன்பம் கொடுக்கக்கூடியது. அதனால தான் கவிஞர் தமிழை தேனோடு ஒப்பிட்டு கூறுகிறார்.